அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை: நீட் விலக்கு, தமிழர் நலன் பேணப்படும். அள்ளி கொடுத்த காங்கிரஸ் கட்சி, கிள்ளி கொடுத்த பாரதிய ஜனதா கட்சி. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற உள்ளது. இந்த தேர்தலுக்காக தேசிய கட்சிகள் பல மாநில கட்சிகளோடு கூட்டணி அமைத்து தேர்தலுக்கு தயாராகி வருகின்றன. இதன் முன்னோட்டமாக தேசிய கட்சிகளான பாரதிய ஜனதா கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் தங்களது தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ளன. ஒரு கட்சியினுடைய வெற்றிக்கு முக்கிய பங்காற்றுவது தேர்தல் அறிக்கை என்றால் மிகையாகாது. தமிழகத்தில் பல தேர்தல்களினுடைய தலையெழுத்தை மாற்றி அமைத்தது தேர்தல் அறிக்கைகளே ஆகும். அதன் அடிப்படையில்தான் மாநிலத்திலும் மத்தியிலும் ஆட்சியை பிடிப்பதற்காக பல கட்சிகள் தங்களது தேர்தல் அறிக்கையில் மிகுந்த கவனத்தோடு தயார் செய்து வெளியிடுகின்றன. அதனுடைய அடிப்படையில் தேசிய கட்சியான காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை என்பது மிகவும் கவர்ச்சிகரமானதாகவும் சிறப்பானதாகவும் ஒவ்வொரு மாநிலத்தினுடைய நலனையும் மனதில் வைத்து தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை தயார் செய்யும் குழுவிற்கு தமிழகத்தைச் சேர்ந்த முன்னாள் நிதி அமைச்சர் திரு ப சிதம்பரம் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவே இந்த தேர்தல் அறிக்கையை தயார் செய்தது. இந்த தேர்தல் அறிக்கையில் அனைத்து மாநிலங்களுக்கும் அவர்களின் நலனை பேணும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள், பெண்கள், கல்வித்துறை என அனைத்திற்கும் முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிற்கென்று நீட் விலக்கு, தமிழக மீனவர்களுக்கான நிரந்தர தீர்வு போன்ற திட்டங்களும், புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தை மாநிலமாக்கக்கூடிய திட்டம் என பல அறிக்கைகள் இதில் இடம்பெற்றுள்ளது. இந்த தேர்தல் அறிக்கையை நேற்று புதுதில்லியில் அக்கட்சியினுடைய தலைவரான திரு கார்கே, முன்னாள் தலைவரான திருமதி சோனியா காந்தி, திரு ராகுல் காந்தி ஆகியோர் வெளியிட்டுள்ளார்கள். இதேபோன்று அந்தந்த மாநிலங்களினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் தலைமையிலும் வெளியிடப்பட்டது காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கைகள். இதில் முதலாவதாக தமிழர் நலன் பற்றி காணலாம். தமிழகத்தில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நீட் எதிர்ப்பு பலகாலமாக நீர்பூத்த நெருப்பாக இருந்து வருகிறது. இதனால் பல மரணங்களும் நிகழ்ந்துள்ளது. எனவே தமிழகத்தில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழக மீனவர் பிரச்சனையும் நெடுங்காலமாக இருந்து வருகிறது. தமிழக மீனவர்கள் அவ்வப்பொழுது இலங்கை கடற்படையினரால் தாக்கப்படுவது, சிறைபிடித்து செல்லப்படுவது வாடிக்கையாகியுள்ளது. தமிழக மீனவர்களுக்கு நிரந்தர தீர்வு உருவாக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. புதுவை யூனியன் பிரதேச மக்கள் தங்களை மாநிலமாக அறிவிக்க வேண்டும் என்று நீண்ட நாள் கோரிக்கை வைத்துள்ளார்கள். அந்த கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் தாங்கள் ஆட்சி அமைத்தால் புதுவை யூனியன் பிரதேசம் மாநிலமாக மாற்றப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று பெட்ரோல் டீசல் விலையானது நாளுக்கு நாள் அதிகரிப்பதை கட்டுப்படுத்தும் வகையில் பெட்ரோல் டீசல் விலையை ஜிஎஸ்டி வரம்புக்குள் கொண்டு வரப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பெட்ரோல் டீசல் விலையானது கணிசமாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி ஐந்து கோடி பேருக்கு மாதம் ஆறாயிரம் உதவித்தொகை வழங்கும் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்தியாவில் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்களினுடைய வாழ்வாதாரம் உயர்த்தப்படும், வறுமையில்லா நாடாக இந்தியா மாறும் என கூறப்படுகிறது. பள்ளி கல்வித்துறையை மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவதன் மூலமாக மாநில அரசுகளுக்கு முழு சுதந்திரம் அளிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று உயர்கல்வி நுழைவுத் தேர்வுகளை அந்தந்த மாநில அரசுகளே முடிவெடுத்து கொள்ளலாம், அதில் மத்திய அரசு தலையிடாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயத்திற்கு தனியாக ஜிஎஸ்டி கவுன்சில் உருவாக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு கொள்முதல் விலை வழங்கப்படுவது, விவசாயிகளினுடைய கடன் முழுமையாக தள்ளுபடி செய்வது, விவசாயிகளில் கடன் செலுத்தாதவர்களை துன்புறுத்த மாட்டோம் என்று பல வாக்குறுதிகளை அளித்துள்ளார்கள். இதேபோன்று ஜிஎஸ்டியை மாற்றி அமைத்து நாடு முழுவதும் ஒரே வரி சீர்திருத்த திட்டத்தை கொண்டு வருவோம் என்றும் கூறியுள்ளார்கள். இதேபோன்று பெண்களுக்கான முப்பத்தி மூன்று சதவீத இட ஒதுக்கீடு என்பது பாராளுமன்ற மற்றும் சட்டமன்றங்களில் மட்டுமே நடைமுறையில் உள்ளது. மாநில மற்றும் மத்திய அரசுகளினுடைய வேலைவாய்ப்பில் முழுமையாக நடைமுறைப்படுத்தவில்லை. தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அவை முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டுதோறும் எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி கடன் வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தாங்கள் ஆட்சிக்கு வந்த முதல் ஆண்டிலேயே ஜிஎஸ்டி மாற்றி அமைக்கப்பட்டு நேரடி வரிச்சட்டம் கொண்டு வரப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. கல்வித்துறைக்காக நிதி ஒதுக்கீடு இரண்டு மடங்காக உயர்த்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மாநில அரசின் காலியாக உள்ள இருபத்தி ரெண்டு லட்சம் பணியிடங்கள் மிக விரைவில் நிரப்பப்படும் என்றும் வரும் ஆண்டுகளில் படிப்படியாக பத்து லட்சம் பணியிடங்கள் உருவாக்கி கொடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று உள்ளாட்சித்துறையில் பத்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகளானது உருவாக்கி தரப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இவ்வாறு காங்கிரஸ் கட்சி பல கவர்ச்சிகரமான பல திட்டங்களை அறிவித்துள்ளது தனது தேர்தல் அறிக்கையில். குறிப்பாக ஒவ்வொரு மாநிலத்திற்குமான அந்த மாநிலங்களினுடைய மண் சார்ந்த பிரச்சனைகளையும் அலசி ஆராய்ந்து அவர்களுக்கான திட்டத்தையும் அறிவித்துள்ளது. குறிப்பாக மத்திய பிரதேச மாநிலத்தில் ஐபிஎல் டீம் உருவாக்கப்படும் என்று கூட குறிப்பிட்டுள்ளார்கள். இது அந்த மக்களினுடைய ஒரு கோரிக்கையாக இருந்து வருகிறது. இதேபோன்று கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, மேற்கு வங்காளம், உத்தரப்பிரதேசம், பீகார், பஞ்சாப், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்களினுடைய நலன் சார்ந்த பல அறிக்கைகள் உருவாக்கப்பட்டுள்ளது. இது மட்டும் அல்லாமல் தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சியும் தனது தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கைகள் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கைக்கு நிகராக இல்லை என்றும் இது கண் துடைப்பு நாடகம் என்றும் பல அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை என்பது அனைத்து மக்களுக்கும் பயனுள்ள வகையில் அமைந்துள்ளது. படித்தவர்கள், பெண்கள், விவசாயிகள், வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்கள் என அனைவருக்கும் பயனுள்ள வகையில் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தேர்தல் அறிக்கைதான் ஒவ்வொரு நாட்டினுடைய தலையெழுத்தையும் அரசியல் தலைவர்களையும் உருவாக்குவதாகவும் கூறப்படுகிறது. வரும் தேர்தலில் இந்த தேர்தல் அறிக்கை எந்த அளவிற்கு வாக்காளர்களினுடைய வாக்கு சதவீதத்தை அந்தந்த கட்சிகளுக்கு உயர்த்தி தரும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.